இந்த முப்பெரும் விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதுக்கு தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். வரும் நாட்களில் இந்த சங்கங்களின் பணி சிறக்க வாழ்த்துகிறேன். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதுவரையிலும் பொறுமையாக இருந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கண்டுகளித்து உங்களுடைய ஆதரவை நல்கின உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதயபூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது முதலாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி. ஆகையினால் நானும் எப்படியோ அப்படி இப்படிமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் உண்மையாகவே ஃபென்டாஸ்டிக், அற்புதமான எல்லா நிகழ்ச்சிகளும் மிகவும் சிரத்தை எடுத்து ஆயத்தப்படுத்தி மிக அருமையாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். இது ஒரு தொடக்கம்தான். இன்றைக்கு போடப்பட்டது ஒரு விதை. ஆகையினால் வரும் நாட்களிலே அது இன்னும் வளர்ந்து பெருகி அதிக கனிகளை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையினால் மாதர் சங்கத்திலே இதுவரையிலும் இல்லாதவர்கள் தொடர்ந்து இந்த சங்கத்திலே நீங்கள் இணைந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒவ்வொரு கூடுகையிலும் மாதர்களுக்கான யார் யார் அந்த மாத கூடுகையிலே பங்கெடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அட்டன்ஸ் எடுக்கப்படும். அட்டன்ஸ் எடுத்து இதே போல இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே அவர்களுக்கு வர நாட்களில் வருகின்ற ஆண்டுகளிலே பரிசு வழங்கப்படும். யார் யார் தவறாமல் பங்கெடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். ஆகையினால் இதுவரையிலும் அங்கத்தினராக இல்லாதவர்கள், இதுவரையில் இதில் சேரல, எதிலையும் நான் பங்கெடுக்கல அப்படிங்கிறவர்களுக்கு வாசல் திறந்திருக்கிறது. ஆகையினால் நீங்கள் இணைந்து இந்த ஊழியங்களை ஆதரிக்கும்படி உங்களை நான் ஊழியங்களிலே பங்கெடுத்து ஆன்மீக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஓய்வு நாள் பள்ளி இனி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அட்டன்ஸ் எடுக்கப்படும். அதுக்கு தனியாக ரெஜிஸ்டர் வாங்கி கொடுக்கப்படும், அட்டன்ஸ் எடுக்கப்படும். அதோடு சேமிப்பு காணிக்கை என்று ஒன்று சேகரிக்கப்படும். சேமிப்பு காணிக்கை என்று சொன்னால் நீங்க போடுகிற காசு உங்களுக்கு தான்.
நீங்கள் போடுகிற காசு வந்து உங்களுக்கு தான். ஒரு 100 ரூபாய் நீங்கள் சேமிக்கிறீர்கள் ஒரு ஆண்டு முழுவதும், ஒரு சரி இல்லை ஒரு 1000 ரூபாய் சேமிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோமே. ஒரு பிள்ளை வந்து காணிக்கை வார வாரம் ஒரு 25 ரூபாய், 10 ரூபாய், 50 ரூபாய் கொடுத்து இதே போல ஆண்டு எண்டில் டிசம்பர் மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் சேமிக்கிறது என்று சொன்னால் அதிலே 800 ரூபாய்க்கு பரிசு வாங்கி கொடுக்கப்படும். அந்த பிள்ளைக்கு என்ன கேட்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்றபடி பரிசு வாங்கி கொடுக்கப்படும். 200 ரூபாய் சண்டே ஸ்கூல் வளர்ச்சிக்காக எடுத்துக்கொள்ளப்படும். 200 ரூபாய் சண்டே ஸ்கூல் வளர்ச்சிக்காக எடுத்துக்கொள்ளப்படும். 800 ரூபாய் அந்த குடும்பம் என்ன இதை வாங்கி கொடுங்க ஐயா, இதை வாங்கி கொடுங்க அப்படின்றால் அந்த பரிசு வந்து அவர்களுக்கு வாங்கி கொடுக்கப்படும். ஆகையினால் பிள்ளைகளை நீங்கள் தவறாமல் அனுப்புங்கள். பிள்ளைகளை தவறாமல் அனுப்புனீங்கன்னா ஆண்டு முடிவில் ஒழுங்கு பரிசு வந்து வழங்கப்படும். அதே போலதான் வாலிப சங்கத்துக்கு, அதுதான் வாலிப சங்கத்துக்கு சந்தா என்று ஒன்று வைத்திருக்கிறோம். அதே போல ஒழுங்கு பரிசு இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே மாத சங்கமாக இருக்கட்டும், ஓய்வு நாள் இதா இருக்கட்டும், வாலிப சங்கமாக இருக்கட்டும், ஒழுங்கு பரிசு என்று ஒன்று நிச்சயமாகவே அடுத்த ஆண்டிலே வழங்கப்படும். ஆகவே தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் கொடுங்கள், இந்த ஊழியங்களை நீங்கள் ஆதரியுங்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சாப்பாடு வந்துருச்சு இல்லைங்கய்யா? ரைட். யாரும் எழுப்பி நிற்போம், ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அன்பின் பரலோக கர்த்தாவே, இந்த அற்புதமான வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம். நன்றியோடு கூட உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். 2024வது ஆண்டின் ஓய்வு நாள் பள்ளி, வாலிபர் சங்கம், மாதர் சங்க ஆண்டு விழாக்களை நாங்கள் சிறப்பாக நடத்த ஆண்டவர் பாராட்டின தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே கேட்ட இறை வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தைகளை பகிர்ந்தளித்த அன்புக்குரிய அனில்குமார் சார் அவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அதே போல கர்த்தாவே, இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை தலைமையேற்று நடத்தின அன்புக்குரிய மரியன் சார் அவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் அர்ப்பணித்து செபிக்கின்றோம். ஆண்டவர் தொடர்ந்து நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று மன்றாடி நாங்கள் ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. அதே போல கர்த்தாவே, ஆண்டவரே, ஓய்வு நாள் பள்ளி பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதனுடைய செயலர் மற்றும் ஆசிரியருக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போல கர்த்தாவே, ஆண்டவரே, வாலிப சங்கத்துக்காக தலைவர், செயலர், துணை செயலர், பொருளருக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் துதிகளை ஏறெடுக்கிறோம். அதே போல கர்த்தாவே, ஆண்டவரே, மாத சங்கத்துக்காக அதனுடைய தலைவி, செயலர், பொருளர் இவர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. அருமையான பிள்ளைகளை விசேஷித்த ஞான வரங்களினாலும் கிருபைகளினாலும் முடிசூட்டி ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தும் சுவாமி. வருகின்ற காலங்களிலே ஆண்டவரே, வருகின்ற நாட்களிலே இந்த ஊழியர்கள் இன்னும் அதிகமாய் சக்தி பெறவும் வளரவும் ஆண்டவரே வளர்ந்து கனி கொடுக்கவும் ஆண்டவர் உதவி செய்யும். இந்த ஊழியர்களின் மூலமாய் அநேக பிள்ளைகள் உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஆண்டவர் சன்னிதானத்திலே கடந்து வந்து உம்மை ஆராதிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று மன்றாடி நாங்கள் செபிக்கிறோம். இதோ அனைத்து நிகழ்ச்சிகளையும் பொறுமையோடு இருந்து கண்டுகளித்து அன்பு பிள்ளைகளோடுவரையும் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவை, தொடர்ந்து நாங்கள் ஆண்டவர் உணவுக்காக கடந்து செல்கிறோம். ஆண்டவர் எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி தந்திருக்கிற இந்த விருந்துக்காக ஸ்தோத்திரம். இதன் மூலம் தொடர்ந்து எங்களுடைய ஐக்கியத்தை நாங்கள் வெளிப்படுத்தவும், ஒருவரை ஒருவர் இந்த ஊழியர்களை தாங்குவதிலே ஒரு மனதோடு நாங்கள் செயலாற்றவும் ஆண்டவர் கிருபை புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. பெரிய காரியங்களை செய்யும். இந்த விடுமுறை காலங்களுக்காக ஆண்டவரை வெளி ஊரிலிருந்து வெளியிடங்களில் இருந்து கடந்து வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளையும் உம்முடைய திருக்கரத்திலே தருகிறோம். அவர்கள் விடுமுறையை முடித்து தங்கள் பணி ஸ்தலங்களுக்கு, படிக்கும் ஸ்தலங்களுக்கு செல்லுகின்ற போது உம்முடைய கிருபையின் பாதுகாப்பு கூட இருக்கட்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம். இது நாளை ஆண்டவர் எங்களுக்கு சிறப்பாக்கி தந்தபடியால் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதமாக்கி தந்தபடியால் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை கரங்களை நீட்டி தொட்டு ஆசீர்வதித்தோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த நல்ல கர்த்தாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, கடவுளுடைய அன்பு, தூய ஆவியானவருடைய அருள்கொடை பேராசீர்வாதம் நம் அனைவரோடும், குறிப்பாக ஓய்வு நாள் பள்ளி வாலிபர் சங்க, மாதர் சங்க, இந்த சங்கங்களோடு என்றும் என்றும் சதா காலம் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆமென்.